சூசைட் பண்ணிக்கும் போது எந்த அளவு வலி இருந்தால் அந்த அளவுக்கு அவங்க சூசைட் லெவலுக்கு போவாங்கன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. சல்ஃபாஸ் வந்து ஒன் ஆஃப் the ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட். உட்கொள்கிறவங்க வந்து ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு டெத்து தான் அனுபவிப்பாங்க.
உணவு குழாயை அரிச்சிருமா சார்?
இதை அரிச்சதால் தான் வந்து ப்ளீடிங் ஆகும். ப்ளீடிங் ஆகி தான் இருதய துடிப்பு மெல்லமாக இயங்க ஆரம்பிக்கும். நார்மலாக 72 வாட்டி அடிக்கணும் இருதயம் ஒரு நிமிஷத்துக்கு.
ஓகே.
பட் வந்து 40 30 அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே வரும். And they will have a very painful death. அதாவது மரணம் ரொம்ப
தூக்க மாத்திரை வந்து அது வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது என்ன நடக்கும் சார் உடம்புல?
சுயநலவு வந்து இன்மை வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாகிடும். அன்கான்ஷியஸ்னஸ் லெவலுக்கு போயிடுவாங்க. கிட்னின்றது ஒரு ஃபில்டர் தானே. அந்த ஃபில்டர் உயிரோடு இருக்கிற ஒரு ஃபில்டர், அவ்வளோதான். கடவுள் கொடுத்த ஆக்வா கார்டு தான் வந்து உங்களுக்கு
கிராமங்கள்ல ஒரு பழக்கம் இருக்கும். ஏன்னா வந்து இந்த சாணியை கரைச்சி குடிக்க வைக்கிறது, ஏதோ அவங்கள வாந்தி எடுக்க வைக்கிறதுக்காக
கரெக்ட் கரெக்ட். கிராமத்தில் அது, இங்கே சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா
சல்பாஸ் இந்த மாதிரியான கொடூரமான விஷயங்களை சாப்பிட்டு உயிர் பிழைச்சு வரவங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ கொடூரமாக இருக்கும்.
அவங்களுக்கு அல்சர் ரொம்ப நாள் இருக்கும். சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட 3லேருந்து 6 மாதம் ஆகும். ப்ளஸ் எது கொஞ்சம் வேறு மாதிரி சாப்பிட்டாலும் வாந்தி வரும். வயிறில் இருக்கிற அந்த நார்மல் செல்லெல்லாம் இது நீங்கள் அதிதீவிரமான விஷம் சாப்பிட்டதால.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் Nm.1.
உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகாசிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு. Ananyas Nana Nani Phase 7 booking started.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இவர் ganeshamurthi அவருடைய மரணம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து சல்பாஸ் அப்படின்ற அந்த மாத்திரையை தான் கலக்கி குடிச்சிருக்காரு. இப்போ இந்த விவசாய கிராமங்களில் நிறைய விவசாயிகள் வந்து சல்பாஸ் மாத்திரை இந்த மாதிரி நிறைய பூச்சிக்கொல்லிகளை குடிச்சு உயிரிழக்கிறதை கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் இதோடைய விளைவுகள் வந்து எந்த அளவுக்கு இருக்கும், எப்படி வந்து இது மரணத்தை விளைவிக்குது?
ஸோ இந்த பூச்சிக்கொல்லிகளில் நிறைய வகை இருக்குது. இந்த பூச்சிக்கொல்லிகளுடைய வீரியம், அதாவது வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபர்டிலைசர்ஸை பொறுத்து, அதாவது கிராப்ஸை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி வீரியமுள்ள இந்த காம்பவுண்ட்ஸை வந்து கவர்மெண்ட் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபாஸ் வந்து ஒன் ஆஃப் the ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்.
ஓ,
அதாவது இந்த organo phosphorus compound poisoning, organo carbamate poisoning, organo chloride poisoning இருக்குது. அதில் சல்ஃபாஸும் ஒரு வகையான poison which ரொம்ப ரொம்ப வந்து அதோடைய தீவிரம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதை உட்கொள்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும் இது மரணம் வந்து 100% வரும் அப்படின்னு. ஸோ இது எஃபெக்ட்ஸ் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அல்சரேஷன். அல்சரேஷன் வந்து உங்கள் கார்டியாக் எஃபெக்ட்ஸ் இருக்கும். அதாவது இருதயத்துக்கு எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தியான மருந்து இது. ப்ளஸ் வந்து அது இல்லாமல் வந்து கிட்னி, சிறுநீரகத்துக்கும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the விஷ ஒரு
முதல்ல வந்து அது இருதயம், அதுக்கடுத்து சிறுநீரகம்,
இருதயம். இருதயம் வந்து எஃபெக்ட் ஆகும். ப்ளஸ் வந்து அல்சரேஷன், உங்கள் ஈசோஃபேகஸ்லேருந்து, அதாவது வந்து நுழைவாய், சாப்பாடு ஃபுட் பைப்புன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, உணவு குழாய்.
உணவு குழாய்.
ஸோ அதனால் இது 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 உட்கொள்கிறவங்க வந்து ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு டெத்து தான் அனுபவிப்பாங்க.
உணவு குழாயை அரிச்சிருமா சார் அது?
இதை அரிச்சதால் தான் வந்து ப்ளீடிங் ஆகும். ப்ளீடிங் ஆகி தான் மோஸ்ட்டாக டெத்து வரும். இல்லை இன்ட்ரா செல்லுலராகவே ப்ளீடிங் அதிகமாகும். ஸோ அந்த அந்த உணவு குழாயில் வந்து கண்டிப்பாக அல்சரேஷன் வந்து, ப்ளஸ் இது ஏற்கனவே வந்து இருதய துடிப்பு மெல்லமாக இயங்க ஆரம்பிக்கும். இப்போ நார்மலாக 72 வாட்டி அடிக்கணும் இருதயம் ஒரு நிமிஷத்துக்கு.
ஓகே.
பட் வந்து 40, 30 அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே வரும்.
O,
And they will have a very painful death. அதாவது மரணம் ரொம்ப கொடூரமாக இருக்கும்.
கொடூரமான மரணம் அது.
கொடூரமான மரணம் இருக்கும். அதுவும் ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிக்கும் போது அது வந்து அதை அந்த எந்த அளவு வலி இருந்தால் அந்த அளவுக்கு அவங்க சூசைட் லெவலுக்கு போவாங்கன்றதை நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம்.
பொதுவாக வந்து சூசைட் வந்து ஒரு மனக்குழப்பத்தில், ஒரு விரக்தியில வந்து அந்த முடிவு எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக வேறு வழியே இல்லைன்ற போது தான். பட் சில பேர் அது கோழையான முடிவுன்னுவாங்க.
ம்.
சில பேர் வந்து அது வந்து ரொம்ப வீரமான முடிவுன்னு சொல்லுவாங்க. ஸோ it depends அவங்க என்ன ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்களோ. பட் ஆனால் மக்கள் வந்து எதிர்த்து நம்ம போராடுறது தான்.
இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா சல்பாஸ் அப்படி சொல்கிறோம். இப்போ சல்பாஸ் மட்டும் இல்லை, மற்ற பூச்சிக்கொல்லிகள் நிறையா இருக்குது.
நிறைய இருக்குது. அதாவது ஆர்கனோ பாஸ்பரஸ் காம்பவுண்ட் இதில் வந்து ரொம்ப காமனஸ்ட். எந்த மருத்துவமனையாக இருந்தாலும், அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் இதற்கு நான் இப்போ நம்ம ரூரல் சைடில் நம்ம வந்து சிட்டி, ஸ்மால் சிட்டிஸில் நம்ம பார்த்தோன்னா ஆர்கனோ பாஸ்பரஸ் காம்பவுண்ட் poisoning தான் ஜாஸ்தி வருவாங்க.
ஓ, அது என்னென்ன பொருட்களை பயன்படுத்தப்படுது?
ஸோ அதை வந்து ஃபர்டிலைசர்ஸில் இப்போ யூரியா நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா ஃபர்டிலைசரில், அந்த மாதிரி ஆர்கனோ பாஸ்பரஸ் காம்பவுண்ட் இந்த பூச்சிக்கொல்லிகளுக்காக யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ஆமாம்
இந்த ஆர்கனோ பாஸ்பரஸ் காம்பவுண்ட் வந்து பேஷண்ட் வந்து அதை உட்கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ நம்ம அந்த பால்டாயில் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான வகை.
ஆமாம்.
ஸோ அதை உட்கொண்டோன்னா இருதய துடிப்பு கம்மியாயிடும், நிறைய செக்ரீஷன் வரும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து சுயநலவு கம்மியாயிடும் பேஷண்ட்டுக்கு. பேஷண்ட் கம்மியாயிட்டு இன்டர்மீடியட் சிண்ட்ரோம்னு ஆங்கிலத்தில் ஒரு டெர்மினாலஜி இருக்குது. ஸோ என்னென்னா இது இம்மீடியட்டாக அதுக்கு வந்து எதிர்வினை மருந்து, அதாவது ஆன்டிடோட்டுன்னு சொல்லுவோம். அந்த எதிர்வினை மருந்து 12 ஹவர் டு 24 ஹவருக்குள்ளே கொடுக்கல அப்படின்னா பேராலிசிஸ் வந்துடும் பாடிக்கு.
ஓ,
கிட்டத்தட்ட பாம்பு கடியே அப்படியே மிமிக் பண்ணும். பாம்பு கடி வந்து ஒருத்தர் எப்படி இருக்காங்களோ ஐசியூவில் அந்த மாதிரி ஆயிடுவாங்க அவங்க. ஸோ வந்து சுயநினைவு கம்மியாயிடும், பிபி கம்மியாயிடும், வென்டிலேட்டரில் போயிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஏற்ற கிளாட்டிங் ஃபேக்டர்ஸ், அவங்களுக்கு வந்து இருக்கிற பிளட்டில் இருக்கிற தன்மை வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஜாஸ்தி ஆகிடும். ஸோ அதனால் வந்து எஃபெக்ட்ஸ் இருக்கிறதால அவங்க வந்து இமீடியட்டாக நம்ம ஐசியூவில் நம்மளுக்கு அவங்களுக்கு டயாலிசிஸ் லெவலில் பண்ணோம்.
அதாவது அவங்க பிளட்ல இருக்கிற அந்த poison எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துரும் டயாலிசிஸ். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த பாய்சனோட வீரியம் கம்மியாகும்.
ஓகே. பார்த்தீங்கன்னா, இந்த எலி மருந்து சாப்பிடுறது, இந்த மாதிரிலாம் Rate killer.
Rat killer. Rat killer தான் காமனஸ்ட். இப்போ நீங்கள் சிட்டி சைடு பார்த்தீங்கன்னா இந்த ரேட் கில்லர். நம்ம வந்து கொஞ்சம் விவசாயம் அந்த பூமிகளில் இருக்கிற மக்கள் வந்து காமனாக வந்து நீங்கள் வந்து இப்போ சொன்ன இந்த ஓபிசி இந்த poison தான். பட் ஆனால் இப்போ சிட்டி சைடில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா rat killer poison, cockroach killer poison, அதுக்கப்புறம் வந்து டேப்லெட் poison.
ஓகே. ஆ.
காமனஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் டேப்லெட் poison தான், தூக்க மாத்திரை.
இந்த தூக்க மாத்திரை.
ஸோ தூக்க மாத்திரை தூக்க இன்மைக்காக சில பேர் போடுவாங்க.
ஆ.
இங்கே நிறையா பார்த்தீங்கன்னா சிட்டி சைடில் நம்ம டிப்ரெஷன், ஸோ அதுக்காக எல்லாருமே ஏற்கனவே தூக்க மாத்திரைகள் கொஞ்சம் எடுப்பாங்க.
ஓகே.
ஸோ ஏற்கனவே சைக்காட்ரிக் பேஷண்ட் வீட்டில் இருக்கவங்க கூட தூக்க மாத்திரைகள் இருக்கும். அது வந்து நான் ஜாஸ்தி சாப்பிட்டுட்டு இங்கே கூப்பிட்டு வருவாங்க. வீட்டில்
இல்ல ஒரு தூக்க மாத்திரை வந்து அது வந்து அளவுக்கு அதிகமா எடுக்கும்போது என்ன நடக்கும் சார் உடம்புல?
உடம்புல வந்து அவங்க அன்கான்ஷியஸாக இருப்பாங்க. ஏன்னா அது நார்மலான விஷயம் தானே. நம்ம தூக்க மாத்திரை தூக்கம் வர்றதுக்காக தானே போடுறோம். ஸோ அதுவே ஜாஸ்தி ஆகும்போது சுயநலவு வந்து இன்மை வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாகிடும். அன்கான்ஷியஸ்னஸ் லெவலுக்கு போயிடுவாங்க.
இது அது வந்து மூளைய தான் முதல்ல பாதிக்குமா?
ஸோ இது இல்லை, அன்கான்ஷியஸ்னஸ் ஜாஸ்தி போகும்போது ரெஸ்பிரேட்டரி சென்டர்னு இருக்குது நம்ம உடம்புல.
ஓகே.
அந்த ரெஸ்பிரேட்டரி சென்டர் தான் நம்ம காற்றை உள்ளே இழுத்தோன்னு ஃபுல்லாக இந்த கார் லங்ஸ் பலூனில் வந்து காற்று ஃபுல்லாகணுன்னா உடனே அது கட் ஆஃப் ஆகி காற்றை வெளியே அனுப்பும். அதான் இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன் சொல்கிறோம். அது ஒரு கண்ட்ரோல்டு வே ரெஸ்பிரேட்டரி சென்டர் மூளையில்.
ஓகே. ஓகே.
ஸோ இந்த தூக்க மாத்திரை ஜாஸ்தி நம்ம சாப்பிட்டோன்னே அந்த ரெஸ்பிரேட்டரி சென்டர் கட் ஆஃப் ஆகிடும்.
இது வந்து நம்ம உள்ளுணர்வுன்னு சொல்லலாமா சார்? நம்மளுடைய உணர்வு தானே!
ஆமாம்.
உள்ளுணர்வு.
ஸோ அதாவது அந்த உள்ளுணர்வை வந்து இந்த ரெஸ்பிரேட்டரி சென்டர் கட் ஆஃப் ஆகணுன்னா என்ன ஆகும்? ரெஸ்பிரேட்டரி சென்டர் டிப்ரெஷன் ஆகிடும்.
ஓகே.
ஸோ ரெஸ்பிரேஷன் கட் ஆகணுன்னு என்ன ஆகும்? ஆக்சிஜன் கம்மியாகிடும். ஆக்சிஜன் கம்மியாகிட்டோன்னா ஹார்ட்டை போய் அதை அஃபெக்ட் பண்ணி கார்டியாக் அரெஸ்ட்டில் போயிடுவாங்க.
ஓ!
இருதய துடிப்பு நின்றுரும்.
ஓகே.
மாத்திரை ஜாஸ்தியாக சாப்பிட்றாங்க. ஸோ அந்த ரெஸ்பிரேஷன் ஸ்டாப் ஆகுது, அதாவது மூச்சு சுவாசம் விடுறது ஸ்டாப் ஆகுது. ஆக்சிஜன் கம்மியாகணுன்னா அடுத்தது இருதய துடிப்பு நின்று பேஷண்ட் இறந்துடுறாங்க.
இது கிட்டத்தட்ட வந்து ஒரு நம்ம அனஸ்தீசியா குடுத்த நிலை.
இது ஆனால் கண்டிப்பாக வந்து அனஸ்தீசியாவே அதிகமான அனஸ்தீசியா கொடுக்கும்போது என்ன ஆகுது?
ஓகே.
ஸோ இதுதான் அனஸ்தீசியா அதிகமாக கொடுக்கும்போது நம்மளுக்கே கொடுக்குற நம்ம செல்ஃப் அனஸ்தீசியா இது.
ஓ! Okay, okay. இப்போ தற்கொலை முடிவு பண்றவங்க வந்து நெறையா மனவிரக்தியில இந்த மாரிலாம் முடிவு எடுத்துர்றாங்க. ஆனா அதோடைய விளைவுகள பத்தி அவங்க வந்து அந்த மொமெண்ட்ல யோசிக்கிறதில்ல. இப்போ பொதுவா சார் இப்போ சல்பாஸ் வந்து சாப்ட்டு அதை காப்பாத்துறதுக்கான சதவீதம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு சார்?
எந்த விஷயமுமே கரெக்டான டைமில் டாக்டர் கிட்ட வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு மினிமம் ஒரு 50% ஆவது சான்சஸ் இருக்குது.
ம்.
அதாவது பாம்பு கடி அந்த மாதிரி விஷயத்து கூட இப்போ ஆன்டி ஸ்னேக் வினம்னு இருக்குது, புரியுதா?
ஓகே. ஓகே.
ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கெமிக்கல், ஒரு விதமான கெமிக்கல் தான். ஒரு ஒரு கெமிக்கல் ஒரு ஒரு ஃபர்டிலைசரோ காம்பவுண்ட்லேயும் இருக்குது. ஆனால் அவங்க சாப்பிட்டு எவ்வளோ நேரத்தில் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கோ டாக்டரை வந்து பார்க்குறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த கண்டிஷனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இன்டென்ஷனலாக, அதாவது கண்டிப்பாக சாவணும்னு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு ரூமை லாக் பண்ணிவிட்டு வெளிலே வராமல் இருந்தால் செத்து தான் போவாங்க இல்லையா?
ஓகே.
பட் ஆனால் சில பேர் சாப்பிட்டுட்டு சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம், உடனே நம்ம டாக்டரை போய் பார்த்து உயிர் வாழணுன்ற ஆசை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்தாங்கன்னா நம்ம ஒரு வாஷ் பண்ணிட்டு பண்ணலாம். பட் சில காம்பவுண்ட்ஸ் அவங்க சாப்பிட்டு நம்ம வாஷ் பண்ணாலுமே உடம்போட சீக்கிரமாக கலந்துரும்.
ஆ.
சீக்கிரமாக கலந்து லிவரு, கிட்னி, ஹார்ட்டு, மூளைக்கு ஈஸியாக பரவிடும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது.
இந்த சல்பாஸ் இந்த மாதிரியான கொடூரமான விஷயங்களை சாப்பிட்டு உயிர் பிழைச்சு வரவங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ கொடூரமாக இருக்கும்?
இதை வந்து உயிர் பொழைச்சதே வந்து ஒரு பெரிய அதிசயம்தான், சரியா? இந்த மாதிரி டேஞ்சரஸான காம்பவுண்ட்ஸை சாப்பிட்டு 50 to 60% மக்கள் வந்து இறந்து தான் போவாங்க. ரொம்ப கொஞ்சம் பேர் கொஞ்சம் வந்து உடனே வந்து டாக்டரை வந்து பார்த்து உடனே சிகிச்சை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டான ஆட்கள் கிட்ட இந்த விஷம் ட்ரீட் பண்ணக்கூடிய எல்லாராலையும் இதை ட்ரீட் பண்ண முடியாது.
ஓகே. ஓ.
டாக்ஸிகாலஜி சென்டர்ஸ் ஏற்கனவே இந்த விஷம் சாப்பிட்டு ட்ரீட் பண்ண பேஷண்ட் உள்ள டாக்டருங்களால் மாத்திரம்தான் இதை ட்ரீட் பண்ண முடியும். நார்மலான டாக்டர்ஸை இதை ட்ரீட் பண்ண முடியாது. ஸோ இதுக்குன்னு அதிதீவிர சிகிச்சை ஐசியூவில் ஒர்க் பண்ணுறவங்க, அவசர சிகிச்சை எமர்ஜென்சியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐசியூ எமர்ஜென்சி ஒரு டாக்ஸிகாலஜி சென்டர்னு சொல்லுவோம். இந்தியாவில் டோட்டலாகவே ஒரு poison சென்டர்ஸ்னால் 20 தான் ஸ்டாண்டர்டாக இருக்கிறது. ஸோ அந்த நாங்கள் எங்களுடைய national information technology on poison மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்குது, எய்ம்ஸ் டெல்லி. எந்த விஷம் சாப்பிட்டாலுமே அந்த விஷத்துக்கு என்ன ஆன்டிடோட்டுன்னு எய்ம்ஸ் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்கான் டாக்டர்ஸ்க்கு. அந்த எமர்ஜென்சி அவசர சிகிச்சையிலையும் இன்டென்சிவ் கேர் அதிதீவிர சிகிச்சையில் வேலை செய்கிறவங்களால மாத்திரம்தான் இதை கண்டே ஃபஸ்ட்டு பிடிக்க முடியும், இதை ட்ரீட் பண்ண முடியும். இதை ட்ரீட் பண்ணி ஆன்டிடோட் என்னன்றது அவங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும்.
ஓ.
ஸோ எல்லாராலையும் இதை ட்ரீட் பண்ண முடியாது. எல்லா நார்மலாக நீங்கள் ஒரு போகிற டாக்டர்கிட்ட ட்ரீட் பண்ண முடியாது. அவங்களே அந்த மாதிரி பெரிய சென்டருக்கு தான் ரெஃபர் பண்ணுவாங்க.
ஆ.
ஏன்னா வாஷ் பண்ணணும், அந்த வாஷ் பண்ணதுக்கப்புறம் பிளட்டில் கலந்துருச்சுன்னா டயாலிசிஸ் பண்ணணும், இது இல்லாமல் வென்டிலேட்டரில் போடணும், வென்டிலேட்டரில் போட்டு அந்த பேஷண்ட் வெளில வரணும். ப்ளஸ் இதுக்கு நடுவில் லிவர், கிட்னி இதெல்லாம் பாதிக்காமல் இருக்கணும். ஸோ இதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி வெளில வந்துட்டாங்க, ஒரு வேளை வெளில வந்து வீட்டில் டிஸ்சார்ஜ் பண்ணால் கூட அவங்களுக்கு அந்த மருந்து எடுத்தோட எஃபெக்ட் எப்படி எப்படிலாம் இருக்கலாம். அவங்களுக்கு அல்சர் ரொம்ப நாள் இருக்கும்.
ஓ.
ஸோ நல்லா சாப்பிட முடியாது. சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட 3லேருந்து 6 மாதம் ஆகும். அவங்க நார்மலாக அது வரைக்கும் சாஃப்ட் சாலிட் டயட், வயிறுக்கு எதுவுமே உப்பு இல்லாத சாப்பாடு, அந்த மாதிரி இது.
அது வரைக்கும் வந்து ஓகே.
ப்ளஸ் எது கொஞ்சம் வேறு மாதிரி சாப்பிட்டாலும் வாந்தி வரும்.
ஓ, உப்பு வந்து இது ஸ்டொமக்கை டிஸ்டர்ப் பண்ணும்.
கண்டிப்பாக உப்பும் காரமும் ஸ்டொமக்குக்கு கெடுதல் தான் பண்ணும்.
ஓ.
சரியா? ஸோ உங்கள் உடம்புடைய ஏற்கனவே அல்சரேஷன், இரோஷன் ஆகிடும். வயிறில் இருக்கிற அந்த நார்மல் செல்லெல்லாம் இது நீங்கள் அதிதீவிரமான விஷம் சாப்பிட்டதால் அரிச்சு போயிடும். கிட்டத்தட்ட ஆசிட்டை சாப்பிட்ற மாதிரி.
ஓ!
ஆசிட் ஒரு மைல்டர் வெரைட்டி தான் இந்த poison லாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஏற்கனவே இப்போ லிவர், கிட்னி இதெல்லாம் பாதிப்பு இருந்ததுன்னா டயாலிசிஸ் வாரத்துக்கு ஒரு வாட்டி, மந்த்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிட்னி உடனே சரியாயிடாதுல்ல.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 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 தங்க பஸ்பம் சாப்பிட்ட மாதிரி இது வந்து அந்த மாதிரி ஒரு விஷம். தங்க பஸ்பம் சாப்பிட்றது ஒரு வேறு மாதிரியான கிட்னிக்கு எஃபெக்ட் ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா, இது வேறு மாதிரியான. கிட்னின்றது ஒரு ஃபில்டர் தானே.
ஆமா.
அந்த ஃபில்டர் உயிரோடு இருக்கிற ஒரு ஃபில்டர், அவ்வளோதான். இப்போ நம்ம ஆக்வா கார்டு நம்ம இதில் வாட்டர் கிளீனிங்கில் பண்ணும்போது எப்படி ஒரு மெம்பரெயின் இருக்குது, அது வழியாக தானே தண்ணி பாஸ் பண்ணி நம்மளுக்கு ஃபில்டர் ஆகி, அதே வேலை தான் கிட்னியும் பண்ணுது.
ஓகே.
கடவுள் கொடுத்த ஆக்வா கார்டு தான் வந்து உங்களுக்கு கிட்னி.
கிட்னி.
ஸோ அதனால் நீங்கள் அந்த கெமிக்கல் போட்டிங்கன்னா அந்த கெமிக்கல் உண்டாக்குற டேமேஜ் கிட்னிக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபெயில் ஆகும். ஸோ அந்த ஃபெயில் ஆகுறதுன்னு இப்போது நம்ம இன்னொரு ஃபில்டர் மாற்றுற மாதிரி இது மாற்ற முடியாதுல்ல. ஸோ அதோட எஃபெக்ட்லேருந்து மீண்டு வந்து லிவரும் அதே மாதிரி தான், அது மீண்டு வரணும். லிவர் கிட்னிக்கு தான் டேமேஜ் ரொம்ப ஜாஸ்தி.
ஓ! ஓகே.
ஃபஸ்ட்டு வயிறு, ஏன்னா டைரக்ட் கான்டாக்ட் அதில் தான் படுது. ரெண்டாவது கிட்னி, மூணாவது லிவர்.
இப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது வந்து இந்த டாக்ஸிகாலஜி இந்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்து இவங்க தான் ட்ரீட் பண்ண முடியும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
ஆனா சாதாரணமான இந்த கிராமங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து
கண்டிப்பாக ஜிஹெச்சில் எல்லா ஜிஹெச்லையும் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அவசர சிகிச்சை உள்ள ஜிஹெச், இப்போ ட்ராமா அண்ட் ஆக்சிடென்ட் இனிஷியேட்டிவ்னு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எடுத்திருக்காங்க.
ம்.
அதில் அவசர சிகிச்சை எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
எந்தெந்த poison உக்கு இந்தந்த ஆன்டிடோட் கொடுக்கணும், இந்தந்த poison உக்கு இந்தந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அந்த ப்ரோட்டோக்காலை படி அவங்க Follow பண்ணி, மேலும் டவுட் இருந்தால் அந்த நேஷ்னல் ஹெல்ப்லைன் poison சென்டர் நம்பர்னு ஒன்று இன்ஃபர்மேஷன் 24 மணி நேரம் அவங்க கால் பண்ணி ஏதாவது டாக்டர்களுக்கே ஏதாவது சந்தேகம் இருந்தால் இது அந்த சந்தேகத்தை விளக்கப்படுவார்கள். சரியா?
ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எந்த அவங்க இப்போ ஒரு சாம்பிள் எடுக்கிறாங்க, என்ன poison னே தெரில அவங்களுக்கு. இப்போது அட்டெண்டர் கூட வந்து poison ஏதாவது ஒரு ஸ்லிப்பு ஏதாவது ஒரு பேக்கெட் இருந்தால் அதை எடுத்துகிட்டு வருவாங்க வீட்டிலேருந்து சாப்பிட்டது.
ஆமா.
ஸோ அட்டெண்டருக்கே தெரில, அவர் வந்து சாப்பிட்டு அந்த இதுவை வந்து எரிச்சிட்டார், இல்லை தூக்கி போட்டார், என்னன்னே கண்டுபிடிக்க முடியலன்னா நாங்கள் வந்து அனாலிசிஸ் பண்ணுவோம். அந்த டியூப் போட்டு வாஷ் பண்ணுறோம் இல்லையா, அந்த டியூப் போட்டு வாஷ் பண்ணதை நாங்கள் அந்த சாம்பிள் எடுத்து நம்ம லேபுக்கு அனுப்பிச்சு அது நேஷ்னல் சென்டருக்கு எய்ம்ஸ் வரைக்கும் அனுப்புகிற அளவுக்கு வந்து இது அந்த அந்த இது வழியாக இருக்குது, அந்த செயின் வழியாக.
ம்.
ஸோ அது நாங்கள் அனுப்பிச்சு என்னன்றதை, என்ன சாப்பிட்டாங்கன்றதை கண்டுபிடிக்கலாம்.
சார், அதாவது இப்போ விஷம் சாப்பிட்டாங்கன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, நம்மளுடைய அந்த இல்ல அதான் அது நம்மளுடைய நண்பர்கள் அல்லது வந்து உறவினர்கள், இவங்க சுற்றம் இருக்கக்கூடிய குடும்பத்தினர் வந்து அதை எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணணும்?
ஈஸியாகிடும்.
ஏன்னா வந்து இப்போ கிராமங்கள்ல ஒரு பழக்கம் இருக்கும். ஏன்னா வந்து இந்த சாணிய கரைச்சு குடிக்க வைக்கிறது.
கரெக்ட், கரெக்ட்.
ஏதோ அவங்கள வாந்தி எடுக்க வைக்கிறதுக்காக.
கிராமத்தில் அது. இங்கே சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சோப் வாட்டர்னுவாங்க. சோப் வாட்டர், சால்ட் வாட்டர் வச்சு உடனே அது எது இருந்தாலும் வாமிட்டை இன்டியூஸ் பண்ணுங்க.
ஆ. ஓகே.
அதாவது வாந்தி எடுக்க வைக்கணும் பேஷண்ட்டை.
ஓகே.
நீங்கள் தண்ணி ஏதோ ஒரு தண்ணியை குடிச்சு பேஷண்ட்டை வாந்தி எடுக்க வச்சிங்கனாலே பாதி விஷயம், பாதி கடலை தாண்டியாச்சு.
ஓ! முதல்ல நம்ம பண்ண வேண்டியது விஷம் குடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா, ஜி.
வாமிட். ஆமாம், வாமிட். ஆனால் இதே வந்து ஆசிட் பாய்சனிங்கில் நம்ம பண்ண முடியாது. ஆசிட் குடிச்சிட்டாங்கன்னா உள்ளே அரிச்சு போயிருக்கு, அவங்கள வாமிட் பண்ண வைக்க முடியாது.
ஓகே.
அது தவிர்த்து எல்லா பாய்சனுமே அவங்கள எப்படியா ஃபஸ்ட்டு வாமிட் எடுக்க வைக்கணும்.
ஓ! ஓகே.
வாமிட் எடுத்தாலே அவங்களே கிட்டத்தட்ட செல்ஃப் ஸ்டமக் வாஷ் பண்ணுற மாதிரி அவங்க வயிறில் இருக்கிறது பாதி வெளில வந்துடும்.
ஓ!
மீதி இருக்கிறத கலந்ததை நம்ம உள்ள ரைல்ஸ் டியூப், நம்ம டியூப் மாதிரி போட்டு மீதி இருக்கிறத நாங்கள் எடுப்போம். எடுத்துட்டு அதோட எஃபெக்ட் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம்.
இந்த எனிமா குடுக்குறதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா?
எது இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகுங்க. நம்ம we are going to try தான். எல்லா பாய்சனுக்குமே இந்த உலகத்தில் தீர்வு இருக்குது.
ஓகே.
ப்ரொவைடட் நீங்கள் கரெக்டான டைமில் உடனே வந்துட்டீங்கன்னா, மேக்ஸிமம் 1 ஹவர்க்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா எல்லா பாய்சனுக்குமே தீர்வு இருக்குது.
Okay, okay.
அந்த டிலேடாக அவங்க வர்றதால தான் டாக்டர்ஸால் எதுவுமே செய்ய முடியல. பேஷண்ட் வென்டிலேட்டருக்குள்ளே போயிடுறாங்க, கிட்னி லிவர் ஃபெயில் ஆகிடுது, இறந்துடுறாங்க. இவ்வளோதான்.
Okay, okay.
எல்லாத்துக்குமே ஒரே எஃபெக்ட் தான். பட் என்ன டைமில் டாக்டர் வந்து பார்க்குறாங்க, குடிச்சு 15 நிமிஷத்துக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்கிறதுக்கான சான்ஸ் மோர் தென் 50% இருக்குது.
ஓ!
எந்த விஷமாக இருக்கட்டும், எக்ஸப்ட் பாம்பு கடி தவிர. ஸோ வந்தாங்கன்னா உடனே அவங்கள ஸ்டமக் வாஷ் பண்ணி அந்த எஃபெக்டை நாங்கள் கம்மி பண்ணுறதுக்கான ரொம்ப போராடுவோம்.
ஓகே.
அப்படி இருந்தாலுமே உடனே டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த மாதிரி இந்த சல்ஃபாஸ் மாதிரி, இந்த ஆர்கனோ ஃபாஸ்பரஸ் மாதிரி ரொம்ப கொடிய விஷம் இருந்ததுன்னா அது இன்னும் இன்னும் டைம் எடுக்க எடுக்க ஒரு ஒரு ஆர்கனாக ஷட் டவுன் ஆகிட்டே வரும்.
ஓகே.
எவ்வளோ அது யங்காக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, அது பார்க்காது. அது விஷம், அதோடைய வேலையை அது செஞ்சு தான் ஆகணும்.
அப்ப நம்ம வந்து ரொம்ப இந்த தற்கொலை முடிவுன்றதே ரொம்ப தவறான முடிவு தான்.
தவறான முடிவு. வாழ்கிறதுக்கு 10,000 ரீசன் இருக்குது, இறக்கறதுக்கு ஒரே ரீசன் தான் இருக்கும்.
அந்த இதெல்லாம் பண்ணிட்டாலும் வந்து நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் அவங்கள வந்து கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்றதுல வந்து கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ரொம்ப விரிவான தகவல்கள குடுத்தீங்க.
ஸோ
ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேய முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் Nm.1.
உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகா சிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு. Ananyas Nana Nani Phase 7 booking started.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.